Tamil Nadu வியாபாரிகள் சங்க பேரவை. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், 2 நாளில் வலைதளங்களில் மதிப்பிற்குரிய மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தான் இன்றைக்கி ட்ரெண்டில் இருந்தாங்க. சரி, அது ஜிஎஸ்டி பற்றி கேள்வி கேட்டாங்க, பதில் சொன்னாங்க, அதோடு விட்டுலான்னு பார்த்தா ஒட்டுமொத்த வணிக இனமே தலைகுனியும் அளவுக்கு இன்றைக்கி அந்த அன்னபூர்ணாவோட முதலாளி போய் நிர்மலா சீதாராமன் அவர்கள்ட்ட மன்னிப்பு கேட்டாங்க அப்படின்ற ஒரு செய்தி இன்றைக்கி நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. வணிகர்களுக்காக தொடர்ந்து போராடி கொண்டு இருக்கிற எங்களுக்கெல்லாம் இது ஒரு மிகப்பெரிய ஒரு தலைகுனிவை ஏற்படுத்தியிருக்கு. மன்னிப்பு கேட்குற அளவுக்கு என்ன இது சம்பவம் அப்படின்னு எங்களுக்கு தெரியல. அவர் மன்னிப்பு கேட்டால் கூட வானதி சீனிவாசன்ட்ட தான் அவர் மன்னிப்பு கேட்கணும். நிர்மலா சீதாராமன் அவர் மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா அது ஒரு நியாயமான கேள்வி. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இந்த விஷயத்தை நாங்கள் தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கோம். உணவுப் பொருளுக்கு ஜிஎஸ்டி இருக்கக்கூடாது அப்படின்றது எங்களோட தொடர்ந்து ஒரு கொள்கை கோட்பாடு. இதே பத்திரிகையாளர் மன்றத்தில் நான் இதே ஒரு கேள்வியை நான் எழுப்பியிருக்கேன். சாதாரண பண்ணுக்கு 5%, அதிலே க்ரீம் வச்சா 18%, ஸ்நாக்ஸுக்கு 12%. இது என்ன ஒரு முறையற்ற விஷயம்? வரி என்பது ருசிக்கு தான் போடணுமே தவிர பசிக்கு போடக்கூடாது. எங்களுடைய தொடர்ந்து ஒரு கோரிக்கை. அந்த ஒரு ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தில், அதற்கான ஆலோசனை கூட்டத்தில் அவர் ஒரு முறையான கேள்வி தான் அவர் கேட்டிருக்காரு. என்ன கேட்டார்? பண்ணுக்கு 5% போட்டீங்க, ஆனால் அதில் கிரீமுக்கு இது, அதுவே காரத்துக்கு 12%. இது ஒரு முறையான கேள்வி, அது ஒரு தவறான கேள்வியே கிடையாது. அது நடந்துருச்சு, முடிஞ்சிருச்சு. ஆனால் அவர் மன்னிப்பு கேட்க வைக்கப்பட்டதன் மர்மம் என்ன? அப்படி அவர் அழுத்தம் கொடுத்து மன்னிப்பு கேட்க வைக்கப்பட்டார் என்றால் நிர்மலா சீதாராமன் தார்மீக பொறுப்பேற்று தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்யணும். ஏன்னா இது போன்ற வழிகள்லாம் நிர்மலா சீதாராமனுக்கு தெரியாது. ஏன்னா அவர் முறைப்படி மக்களை சந்தித்து எம்பி ஆகி அவர் அமைச்சராக இருந்தால் அவருக்கு தெரிஞ்சிருக்கும் எதுக்கு ஜிஎஸ்டி போடணும், எதுக்கு ஜிஎஸ்டி போடக்கூடாது அப்படின்ட்டு. அது அவருக்கு ஒரு விளக்கம் ஒன்று கொடுக்குறாரு. அதாவது முறைப்படி ஜிஎஸ்டி கவுன்சிலில் பல அமைச்சர்கள் பங்கு பெற்று தான் இந்த மாதிரி வரியை போட்டிருக்காங்கன்ட்டு. அவர் எந்த அமைச்சர் இந்த மாதிரி ஒரு முட்டாள்தனமான ஐடியாவை கொடுத்தான்னு எங்களுக்கு தெரியாது. இது போல் ஜிஎஸ்டியை ஃபஸ்ட்டு போடணுன்னா முதல்ல எங்களை கூப்பிட்டு பேசணும். நீங்கள் இத்தனைக்கும் நாங்கள் போன வருஷம் இந்த மே 5 வணிகர் தின மாநாட்டை நாங்கள் கோயம்புத்தூரில் நடத்தியிருந்தோம். நாங்கள் அவங்க ஏன் எங்களை முறைப்படி அவங்க அழைப்பு கொடுக்கல? ஒரு ஜிஎஸ்டி கவுன்சிலுக்கு ஒன்று கூப்பிட்றோன்னா இந்த மாதிரி இன்னும் கொஞ்ச நாள் கவுன்சில் கூட போகுது, அப்போ அதற்கான ஒரு முறைப்படியான விஷயங்கள் வேணும்னா அவங்க யாரை கூப்பிட்டு பேசணும்? அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு ஓனரை கூப்பிட்டு பேசணுமா? ஏன் அன்னபூர்ணா ஹோட்டல் ஓனர் மட்டும் கோடி சொன்னதுனால அவரை கூப்பிட்டு பேசினாங்களா? அதில் பங்கெடுத்துக்கிட்டது யார்? ஒன்று நிர்மலா சீதாராமன் ராஜினாமா பண்ணணும், இல்லைன்னா முதுகெலும்பு அற்று போய் மன்னிப்பு கேட்டார் பாருங்க சீனிவாசன், அவர் ராஜினாமா பண்ணணும். அவருக்கு என்ன தகுதி இருக்குது? அவர் வந்து ஒரு ஹோட்டல் அசோசியேஷன் ஓனராக இருக்கிறதுக்கு எதுக்கு போய் மன்னிப்பு கேட்டார்? நியாயமான கேள்வி தானே கேட்டார் அவர், தவறான ஒரு கேள்வி ஒன்று கேட்கலையே. அப்போ அந்த வீடியோ ரிலீஸ் பண்ணது யாரு? இப்போ இன்னைக்காவது வானதி சீனிவாசனா முறைப்படி ஒரு பத்திரிகை சந்திப்பு வச்சு விளக்கம் கொடுத்தாங்க. அவர் நிர்மலா சீதாராமன் பேசுகிற அந்த வீடியோ லீக் பண்ணது யாரு? அப்போ அதை லீக் பண்ண வச்சது யாரு? அப்போ வணிக சமூகம்னா உங்கள்கிட்ட மண்டிட்டு மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கணுமா காலங்காலமா? வணிகம் சமூகம் என்பது முதுகெலும்பு இருக்கிற சமுதாயம் தான் வணிக சமுதாயம். எங்களோட நாங்கள் வரி வாங்கி கொடுக்குறதுனா நீங்கள் அரசே நடத்திட்டு இருக்கீங்க. வேற எதில் அரசு நடக்குது? இன்னைக்கு வணிக சமூகத்தால் தான் அரசு நடக்குது. அது தெரிஞ்சுக்கணும். தயவு செய்து இதில் உண்மை என்னன்னு சொல்லிட்டு நிர்மலா சீதாராமன் அவர்கள் பத்திரிகை சந்திப்பு வைக்கணும். அவர் மிரட்டப்பட்டாரா, அன்னபூர்ணா சீனிவாசன் அவர்கள் மிரட்டப்பட்டாரான்றது எங்களுக்கு தெரியணும். ஏன்னா எந்த ஒரு கேள்வி கேட்டாலும் அந்த அவர்கள் குறை வலையை நசுக்கிற வேலையை தான் மத்திய அரசாங்கம் செய்யுதா? இந்த கேள்வி ஏதாவது தப்பு இருக்கா? மீடியா நம்ம உங்களுக்கு இந்த கேள்வி ஏதாவது தப்பு இருக்கா? ஒரு தவறும் கிடையாது. பண்ணுக்கு 5%, கிரீம் வச்சா ஏன் 18%, காரத்துக்கு ஏன் 12%? அப்போது இது ஒரு துக்ளக் தர்பார் மாதிரி அரசு என்ன சொன்னாலும் கேட்டுக்கொண்டு வணிகர்கள் வரி வசூல் பண்ணணுமா அப்படின்றது ஒரு விஷயம். இன்னொன்று வந்து 28% வரையும் ஜிஎஸ்டி வசூல் பண்ணுறாங்க, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த ஜிஎஸ்டி வரி வரம்புக்குள்ளே ஏன் பெட்ரோல் டீசலை கொண்டு வர மாட்டேன்றாங்க? காலங்காலமாக இந்த கேள்வி நாங்கள் கேட்டுட்டு இருக்கோம். இன்றைக்கி கச்சா எண்ணெயோட விலை என்ன? கச்சா எண்ணெய் சர்வதேச அரங்கில் கச்சா எண்ணெயோட விலை வந்து ரொம்ப குறைஞ்சி போச்சு. ஏன் பெட்ரோல் டீசல் விலையை குறைக்க வேண்டியதுதானே? நீங்கள் ஏன் குறைக்க மாட்டேன்றீங்க? ஏன் ஒரு க்ரீம் வச்ச பண்ணுக்கு வரியான்னு மன்னிப்பு கேட்க வைக்கிற அளவுக்கு உங்களோட சர்வாதிகார கரங்கள் நீண்டு கொண்டு இருக்கிறது. அப்போ இது ஏன் குறைக்க மாட்டேன்றீங்க? அதே போல் மாநில அரசுக்கும் நாங்கள் ஒரு கேள்வி கேட்குறோம். நாங்கள் தொடர்ந்து இந்த கேள்வி தான் வைக்கிறோம். ஒரு ஜிஎஸ்டி விஷயம் ஒரு கவுன்சில் கூடும்போது அதற்கான ஆலோசனைகளை எளியவர்கள்ட்ட நீங்கள் பெறதே கிடையாது. இன்றைக்கி நேற்று அந்த அரங்கில் யார் யார் உட்கார்ந்தா? மிகப்பெரிய செல்வ சீமான்களும் கோடீஸ்வரர்களும் தான் உட்கார்ந்துருந்தாங்க. அன்னபூர்ணா சீனிவாசன் போன்ற கோடீஸ்வரர்கள் தான் உட்கார்ந்தாங்க. இன்னைக்கு இந்த விஷயம் நடந்தது. எங்களுடைய கோவை மாநில தலைவர் சுதர்சனை போய் அவரை போய் பார்க்க சொல்லியிருந்தேன். அவருக்கு அப்பாயின்மெண்ட் கூட சீனிவாசன் கொடுக்க மாட்டேன்ட்டாரு. ஏன் கொடுக்க மாட்டேன்றாரு? அவ்வளோ முதுகெலும் பெற்று இருக்கிறார் அவரு. இல்லை அந்த அளவுக்கு அழுத்தம் மத்திய அரசால் கொடுக்கப்படுதா? ஒரு நிர்மலா சீதாராமன் போன்ற தேர்ந்தெடுக்கப்படாத சொகுசா போய் உக்காந்து அதிகாரத்தில் இருக்க அவர்களால் இது கொடுக்கப்படுகிறது என்றால் தொடர்ந்து மக்களை சந்தித்து கொண்டிருக்கிற எங்களுக்கு எவ்வளோ கோபம் வரும். இன்றைக்கெல்லாம் அவ்வளவு கொந்தளிப்பு வலைதளங்கள்ல. ஏன் போய் மன்னிப்பு கேட்டார்? ஏன் போய் மன்னிப்பு கேட்டார்? ஆகவே அரசுக்கு என்ன ஒரு கோரிக்கை வைக்கிறேன்னா நிர்மலா சீதாராமன் தான் கேட்போம். அவங்க என்னவோ அசால்ட்டா ஜிஎஸ்டி கவுன்சில் வச்சுக்கிறேன், உங்கள் தலைமையில் தான் நடக்குது அது. நிர்மலா சீதாராமன் அவர்கள் தலைமையில் தானே ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டம் நடக்குது. அப்போ கோரிக்கை ஆட்டம் அவங்ககிட்ட தானே வைக்கணும். அப்போ நீங்கள் ஏன் வந்து அதில் கலந்துக்கிறீங்க? ஜிஎஸ்டி கவுன்சில் இருக்க அந்த அதிகாரிகள் வந்து கலந்து சொல்லுங்க அப்படின்ற ஒரு கேள்வி எழுவுது. தயவு செய்து இன்றைய நாள் வணிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய கருப்பு தினம். தயவு செய்து அனைத்து வணிகர்களும் ஒட்டுமொத்தமாக நிர்மலா சீதாராமன் அவர்கள் ராஜினாமா செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கையை ஒற்றை சொல்லாக எழுப்பணும்னு சொல்கிறேன். அப்படி இல்லை என்றால் அது மன்னிப்பு கேட்டதன் மர்மம் என்ன அப்படின்ற ஒரு விஷயத்தை வெளிக்கொண்டு வரணும். ஏன்னா இன்னைக்கு மதிப்பிற்குரிய ராகுல் காந்தி அவர்களே இதற்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. அப்போ இதோட வீரியம் என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கங்க, இதோட வீரியம் என்னன்னு தெரிஞ்சுக்கங்க. அது போன்ற ஒரு சக்தி வாய்ந்த ஊடகத்தில் தெரிஞ்ச ஒரு விஷயத்துக்கே இப்படி மிரட்டப்படுகிறார்கள் என்றால் ஊடகத்துக்கு தெரியாத எவ்வளோ விஷயங்கள் இந்த நாட்டில் நடந்துட்டு இருக்கு. அப்போ எளிய மனிதர்களுக்கு என்ன கதை அது தெரிஞ்சுங்க. அதே போல் முதல்வர்கள் ஸ்டாலின் அவர்களும் வருகின்ற ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தில் தயவு செஞ்சு வாயை திறந்து பேசணும். நாங்கள் ஒரு வேண்டுகோள் வைக்கிறோம். எப்பவுமே நிர்மலா சீதாராமன் சொல்கிறாங்க, தமிழ்நாட்டு சார்பாக யார் வந்து கலந்துக்கிட்டாலும் எந்த ஒரு கோரிக்கையும் வைக்க போகிறதில்லை, GST council எது முடிவெடுக்கிறதோ அதுதான் நடைமுறைப்படுத்தப்படுகிறது அப்படின்னு அவங்க தெளிவாக சொல்கிறாங்க. அதனால தமிழக அரசுக்கும், ஏன்னா இந்த விஷயம் வந்து வெளிச்சத்துக்கு வந்துருச்சு, அதனால இந்த GST council ஒரு மிக ஒரு முக்கியமான கூட்டமாக இருக்கும். அதனால தமிழக சார்பாக நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்களுக்கும் ஒரு கோரிக்கை வச்சுக்கிறேன், தயவு செய்து இந்த GST கவுன்சிலாக நீங்கள் போய் பேசுங்க. இது குறித்து ஒரு விஷயத்தை வானதி சீனிவாசன் அல்ல, நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஊடக சந்திப்பு வச்சு அவர் மன்னிப்பு ஏன் கேட்டார், அந்த வீடியோ வெளியிட்டது யாரு? ஏன்னா இது இந்த மாதிரி ஒரு விஷயம் கிடையாது. பொத்தாம்பொது வெளியில் ஒரு அறையில் அவர் போய் சந்திக்கிறாரு, அங்கே ஒரு 5 இல்லைன்னா 10 பேர் தான் இருக்காங்க. அப்போது திட்டமிட்டு யார் கேள்வி கேட்டாலும் அவர்கள் மன்னிப்பு கேட்க வைக்கப்படுவார்களா அப்படின்ற ஒரு கேள்வியை நிர்மலா சீதாராமன் அவர்கள் விளக்க வேண்டும். வணிக சமூகம் சுயமாக வணிகம் செய்து செழிக்கின்ற ஒரு சமூகம், இந்த அரசை இயங்க வைக்கின்ற சமூகம், அந்த சமூகத்தை மன்னிப்பு கேட்க வைக்கிற அளவுக்கு மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத ஒரு நிதியமைச்சருக்கு இருக்குது என்றால் இது ஒரு வெட்கக்கேடான விஷயம். கண்டிப்பாக இதற்கு அவர்கள் பதில் சொல்லணும். வாழ்க சுதேசி வணிகம், வளர்க சுதேசி வணிகம். ஓகேண்ணா, கண்டிப்பாக அவங்க என்ன பதில் சொல்கிறாங்கன்னு எங்களுக்கு தெரியல. இன்றைக்கி தான் வானதி சீசன் அவங்க பத்திரிகையாளர் சந்திப்பு வச்சு அவங்க தரப்பு விளக்கத்தை சொன்னாங்க. அவங்க மறுபடியும் மறுபடியும் என்ன சொன்னாங்க, நான் அந்த கடைக்கு ஏன் போனேன், எதுக்கு போனேன் அப்படின்ற ஒரு விஷயமா தான் அந்த ஒரு விளக்கம் இருந்ததே தவிர அவர் ஏன் மன்னிப்பு கேட்க வைக்கப்பட்டார் அப்படின்ற விளக்கம் இல்லை. ஏன்னா அவர் மன்னிப்பு என்ன வானதியை கேட்டால் தான் மன்னிப்பு கேட்கணும். நிர்மலா சீதாராமனை பற்றி அவர் எதுவுமே சொல்லி, அவர் GST பற்றி பேசினார், இந்த மாதிரி உங்கள் கடைக்கு வந்தாங்க, அதனால அவர் மன்னிப்பு கேட்டால் அவங்ககிட்ட தான் மன்னிப்பு கேட்கணும். நிர்மலா சீதாராமன் மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் இல்லைல்ல. அந்த கேள்வி தான் எங்களுக்கு. அப்போ அந்த அழுத்தத்தை கொடுத்தது யார்? அப்படி உண்மையில அழுத்தம் கொடுப்பு இருந்தால் கண்டிப்பாக மத்திய அரசுக்கு எதிராக நாங்கள் போராட்டம் நடத்துவோம், கண்டிப்பாக நடத்துவோம்.
இல்ல, இப்ப அவர் பதவி விலகணும் அப்படின்னு சொல்றது எப்படி சரியா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஆமாங்க, ஒருத்தர் கேள்வி கேட்குறாரு, அந்த கேள்வி கேட்க உங்களுக்கு பதில் சொல்ல திராணி இல்லை, பதில் சொல்லியிருந்தா பரவாயில்ல, அதை விட்டு நாளைக்கு அவர்
இல்ல இல்ல, இவர் சீனிவாசன் பதவி விலகணும்னு சொல்றீங்க.
யாரு?
சீனிவாசன் அன்னபூர்ணா.
ஆமா, அவர் விளக்கம் கொடுக்கணும். இப்போ அவர் போய் நான் பயந்து போய் மன்னிப்பு கேட்டால் முதுகெலும்பு இல்லாத நீங்களா இதுக்கு ஹோட்டல் சங்க தலைவராக இருக்கிற? ஒரு கேள்வி கேட்குற, ஒரு தார்மீக ஒரு மத்திய அமைச்சர் ஒரு கேள்வி கேட்குறீங்க, அடுத்த நாள் போய் நீ ஏன் மன்னிப்பு கேட்குற? அது கூட ஒரு முதுகெலும்பு இல்லை, நீ எதுக்கு ஹோட்டல் எதுக்கு தலைவராக இருக்கிறீங்க? பதவி விலகுங்க. ஒட்டுமொத்த வணிக சமூகத்தை தானே நீங்கள் கேவலப்படுத்துறீங்க, அது உங்களுக்கான இதுக்கா? இன்னைக்கு பொதுமக்கள் என்ன நினைப்பாங்க, இப்போ எதனால நீங்கள் அவங்க வீரவசனம் பேசுவாங்கப்பா, நாளைக்கு போய் மன்னிப்பு கேட்பாங்க அப்படின்ற ஒட்டுமொத்த வணிக சமூகத்துக்கான ஒரு இழுக்கு தானே. அதனால அவர் அழுத்தம் தரப்பட்டிருந்தால் நிர்மலா சீதாராமன் மன்னிப்பு கேட்டு விலகணும், இல்லைன்னா அவர் மன்னிப்பு கேட்டு பதவி விலகணும், அவ்வளோதான். உண்மைத்தன்மை என்னன்னு வெளியில தெரியணும், அவ்வளோதான்.
மத்திய அமைச்சரை சந்திச்சு அவரு நான் எந்த ஒரு கட்சியும் சேர்ந்தவன் கிடையாது அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காரு.
ஆமா,
அது எப்படி எந்த அளவுக்கான அழுத்தம் யார் கொடுத்தது?
கண்டிப்பா மத்திய அரசு தான் கொடுத்துருக்கணும். அவர் போய் வாண்டடா போய் நான் எந்த கட்சியை சேர்ந்தவனு விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைல்ல, நான் RSS சேர்ந்தவனு விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாதுல்ல. இப்போ நான் வியாபார சங்கத்தில் இருக்கேன், எனக்கு தனிப்பட்ட அரசியல் அபிலாஷில் 1000 இருக்கும், போய் அப்படி ஒன்று விளக்கம் கொடுக்கணும்ல. போய் அம்மா நான் எந்த கட்சியும் சேர்ந்தவன் கிடையாதுமா, நான் RSS காரமானு நிர்மலா சீதாராமன் போய் இவர் ஏன் RSS காரன்னு சொல்லணும்? RSSக்கும் மத்திய அரசுக்கும் என்ன இருக்கு? அப்போ மோகன் பகவத் தான் இந்த அரசை இயக்கிறாரா அப்படின்னு ஒரு கேள்வி சாமானிய கேள்வி இல்லை. இவர் அந்த விளக்கத்தை அங்கே கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாதுல்ல. அப்போ RSS காரன் என்ன தப்பு பண்ணாலும் மன்னிச்சிருவாங்களா?
ஆர்எஸ்எஸ்காரன் என்ன தப்பு பண்ணாலும் மன்னிச்சிருவாங்களா? அதனால இதுவான தெளிவான ஒரு விளக்கத்தை கொடுக்கணும். நாங்களே எளிமையான வணிகர்கள், எளிமையான ஆட்கள், தொடர்ந்து அரசுக்கு வரி வாங்கி கொடுக்குற வேலையை மட்டும் தான் நாங்கள் பண்ணுறோம். இதுக்கான கோரிக்கை பல மாட்டி வச்சுருக்கோம். உணவுப் பொருட்களுக்கு டாக்ஸே போடாதீங்கன்னு தான் எங்களோட கோரிக்கை. அப்போ இது போன்ற முரண்பாடான விஷயங்கள் வந்து பணக்காரங்களுக்கு ஈஸியாக இருக்கும், ஏழ்மையான வணிகர்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறோம். அவ்வளோ.
யாரையும் கேள்வி கேட்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. கேள்வி கேட்டால் இந்த மாதிரி மன்னிப்பு கேட்கணும் அப்படின்ற மாதிரி எடுத்து வராங்க.
ஆமாம், அப்படிதான் உண்மை தானே. இப்போ யாரும் கேள்வி கேட்கக்கூடாது. ஒரு இந்த மாதிரி ஒரு அரங்கு நடத்துவோம், எல்லாரும் முந்திரி பக்கோடாவும், அதுவும் பணக்காரங்க மட்டும்தான் அந்த அழைப்பு. அந்த அரங்கில் அந்த ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தை ஏற்பாடு பண்ணது யாருன்னு அவரே நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். ஏன்னா இந்த முறை நாங்கள் கோயம்புத்தூர் 41 வணிகர் தின மாநாட்டை கோயம்புத்தூரில் நடத்தியிருந்தோம். அவ்வளோ கூட்டத்தோடு நடத்தணும். கோயம்புத்தூரை தொழில் நகரமாக மாற்றணுன்ற ஒரு கோரிக்கையை வச்சுருக்கோம். எங்களை போன்றவர்களே நீங்கள் அந்த ஒரு ஜிஎஸ்டி எங்களை தானே கூப்பிடணும், பணக்காரங்களை மட்டும் கூப்பிட்டு என்ன நடத்த போறீங்க? அப்படி தானே இது. அப்படி யாராவது கேள்வி கேட்டாலும் அவங்களும் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்ற ஒரு சர்வாதிகார போக்கை தான் இதை நாங்கள் பார்க்குறோம். கண்டிப்பாக அவங்க விளக்கம் கொடுக்கணும். இல்லைன்னா இதை கண்டிப்பாக நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவோம். ஏன்னா இன்றைக்கி ராகுல் காந்தி வரையும் இது இன்னைக்கு இன்டர்நேஷனல் நியூஸ் ஆயிடுச்சு இது, ஓகேங்களா? இன்றைக்கி ராகுல் காந்தி வரையும் இதுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. மல்லிகார்ஜுன கார்கே இன்னைக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. அப்போது அதுக்கு அவங்க பதில் சொல்லி தான் ஆகணும், கண்டிப்பாக பதில் சொல்லி தான் ஆகணும்.